ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தி சாயி நமஹ. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
சார்? இன்றைய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறக்க போறது இல்லையா? ஆடி மாதத்துல பெண்கள் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும் என்னென்ன விஷயங்கள் சார்?
பொதுவா ஆடி மாதம் அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து ஆன்மீக மாதம் தான். இது வந்து ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க வேண்டுமே தவிர இல்லறத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதம் இது கிடையாது.
கிடையாது.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நோய்கள் நம்மிடத்தில் வந்து நிவாரணம் பெறுவதற்கு உகந்த மாதம் என்றே நாம சொல்லுகின்றோம். ஆகையினால் ஆடி மாத சனிக்கிழமை அப்படின்ற ஒரு விஷயத்தை யாருமே இதுவரை எடுத்திருக்க மாட்டாங்க. ஆடி செவ்வாய் வழிபட்டிருப்பாங்க, ஆடி வெள்ளி வழிபட்டிருப்பாங்க.
ஆமா, ஆடி வெள்ளி.
ஆனா ஆடி சனியினுடைய தன்மை வந்து நம் வாழ்க்கையில் வந்து நோயை நமக்கு தீர்த்து வைக்கும். அதிலும் குறிப்பாக புற்றுநோய் அப்படின்றதும் தைராய்டு அப்படின்றதும் இன்றைய காலத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய்களாக இருக்கிறது. இந்த நோய்க்கு வந்து நிவாரணத்தை ஆடி சனி நிச்சயமாக ஒருவருக்கு வழங்கியே தீரும்.
ம்
அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த நமக்கு வந்து நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா புளிப்பு சம்பந்தப்பட்ட பொருளை தான் ஆடி மாதத்துல வந்து நிறைய தானம் கொடுப்பாங்க.
ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா கூழ் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ம் ம் ம்
ஏன்னா வேப்பிலையே மருந்து தானே. அதுக்கப்புறம் நீர், மோர், பானகம், இது எல்லாமே வந்து இப்ப துள்ளு மாவு, இது எல்லாமே வந்து அம்பிகைக்கு வந்து நெய்வேத்தியம் செய்து விநியோகம் செய்யப்படக்கூடிய ஒன்று. யாரெல்லாம் குடும்பத்தில் வந்து தொடர்ந்து இந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட உபாதைகள், தொடர் மாரடைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்தும் ஒரு நிவாரணம் கிடைக்காத நபர்கள் எத்தனையோ இருப்பார்கள் இல்லையா? அவர்கள் எல்லாம் இந்த ஆடி சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர், மோர், கூழ் இது போன்ற மிக முக்கியமான நீர் திரவ பதார்த்தங்களை நைவேத்தியம் பண்ணி பொதுமக்களுக்கு வழங்க நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம்.
ஆடி சனிக்கிழமைகள்ல.
ஆடி சனிக்கிழமை. ஏன்னா ஆடி சனிக்கிழமையில பண்ணும் பொழுதுதான் கர்மா, அதாவது சனி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நோய்களை வந்து பரம்பரை பரம்பரையா கொடுப்பது.
ம்
இப்போ ஒருத்தர் வந்து புற்றுநோய் அப்படின்றது பரம்பரை நோயாகவே வரும். அப்பாவுக்கு இருந்தா அது கண்டிப்பா என்ன ஆகும்னா மகனுக்கு தொடரும்.
பசங்களுக்கு
அதே போல இருதய நோயும் அப்படிதான்.
ம்
எப்போதும் ஒருத்தருக்கு இருதய நோய் வந்தாலும் இந்த ரெண்டு நோய்க்குமே டாக்டர் முதல்ல கேட்கிற விஷயம் உங்க குடும்பத்துல யாருக்காவது இதுக்கு முன்னாடி இருக்குதா அப்படின்றது தான்.
இருக்கா?
சோ அதை தீர்க்கக்கூடிய நாள் இந்த ஆடி செவ்வாய், ஆடி வந்து சனிக்கிழமை.
அடிச்சனி.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் அன்றாடமும் நம்ம வீட்டினுடைய தலைவாசல்ல வேப்பிலை வைக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
ம்
அதே போல நம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறையை வந்து பாத்தீங்கன்னா மூலிகைகளாலேயே என்ன பண்ணணும், அலங்கரிக்கணும். அதுவும் அம்பாளை வந்து மூலிகைய மூலிகையால அலங்கரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் ம்
ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா மூலிகைகளால் ஆன தெய்வங்கள் ரெண்டு தான். ஒன்னு முருகன், இன்னொன்னு அம்பாள் தான். மூலிகைகளால் ஆன அம்பாள் வந்து சமயபுரம் மாரியம்மன் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப நம்ம வீட்டுடைய பூஜை அறை மலருக்கு இணையான முக்கியத்துவத்தை மூலிகைகளுக்கும் வழங்கணும். அப்ப அம்பாளுடைய திருவுருவ படத்திற்கு வேப்பிலை மாலை, வில்வ மாலை, துளசி மாலை, அதே போல மறிக்கொழுந்து மாலை, இது எல்லாம் ஒரு வித சிறந்த மூலிகைகள். இந்த மூலிகைகளாகலே நம்ம மாலை தொடுத்து அதோட தன்மையிலே நம்ம மலர்களையும் தொடுத்து நம்ம பூஜை அறையை வைத்திருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கிறதையும் அம்பிகையினுடைய அருள் கடாட்சம் இருக்கிறத கண்கூடாக பார் பார்க்கலாம். அதே போல இந்த ஆடி மாதம் முழுவதும் ஒரு வீட்டுல வந்து கண்டிப்பா மஞ்சள் நீர் தெளிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னீர், அப்புறம் சுத்தமான நீர், அதே போல கூட வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வீட்டுக்கு வெளியில வீட்டுக்கு உள்ள இதெல்லாம் தெளிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து மங்கள நிகழ்வை ஏற்படுத்த செய்யும், சண்டை சச்சரவுகளை உறுதியாக நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதே தினமுமே பண்ணணும்.
தினமுமே சார் இது தினம்
அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமையில கட்டாயமா மாவிலை தோரணமும் வேப்பிலை தோரணமும் தலைவாசலில் மாற்றியே தீர வேண்டியது அவசியமான ஒன்று. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு வெள்ளி கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு பொங்கலிட வேண்டும். சோ இதை முதல்ல ஃபாலோ பண்ணும்பொழுது அந்த குடும்பத்துல வந்து வம்ச விருத்திகளை அது மிக சிறப்பாக செய்யும். அதே போல வந்து அதிக கடன் இருப்பவர்கள் அதிக கடன் இருப்பவர்கள் ஆடி சனிக்கிழமையில அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்தாலும் கடன் சுமை வந்து குறையும்.
குறையும்.
அந்த ஊர்ல எந்த ஊர்ல அவர் பிறந்திருக்காரோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு நம்ம என்ன பண்ணணும், சிவப்பு வர்ண ஆடையை தானம் கொடுக்கும் பொழுது நன்மை கிடைக்கும்.
அது எந்த ஊர்ல? ம். சிவப்பு நிறம்
இதெல்லாம் இந்த ஆடி மாதத்துல ஃபாலோ பண்ணினாங்கன்னா நிச்சயமா நல்ல ரிசல்ட் இருக்குமா. ஆடி மாதத்தை பொறுத்தளவுல வீடு கோலம் இல்லாம இருக்கக்கூடாது, தோரணம் இல்லாம இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள மூலிகை இல்லாம இருக்கக்கூடாது, மூலிகை சம்பந்தப்பட்ட உணவுப் பொருள் இல்லாம என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அன்னதானம் நிச்சயமா நிறைய பண்ணணும். நீர் மோர் பானகம் நிறைய பேருக்கு உபயா உபயம் வந்து கோவில்கள்ல கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஒவ்வொரு ஆடியிலும் கரெக்டா பண்ணினாலே ஒவ்வொரு வருடமும் அந்த குடும்பத்திற்கு இனிமையான வருடமாகவும் நோய் இல்லாத வருடமாகவும் நிச்சயமா அம்பிகையின் அருளால கிடைக்குமா.
கண்டிப்பா சார். தவிர்க்க வேண்டியது?
தவிர்க்க வேண்டியது அப்படின்றது திருமணம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து முடிக்காணிக்கை செலுத்துதல், காதணி விழா செய்தல், இந்த மாதிரி வீட்டு தொடர்புடைய விஷயங்களை நம்ம வந்து இந்த ஆடி மாதத்துல வந்து தவிர்த்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல வந்து புதிதாக குழந்தைக்கு முயற்சி செய்வோர் இந்த மாதத்தில் தவிர்த்து விடுவது நன்று. ஏன்னா ஆடி மாதத்தில் குழந்தை என்பது தரிப்பது நன்றன்று. ஏன்னா இது ஆஷாட மாதமாக இருக்கிறதுனால கண்டிப்பா இதை வந்து நம்ம தவிர்த்தே தீர வேண்டும். ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பேறு முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக பிரச்சனை இருப்பவர்கள் இந்த ஆடி மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்த்துட்டு அம்பிகையை வழிபட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா?
ஆடி மாதம் முழுவதும் அப்படின்னாலே நீங்க சொல்ற மாதிரி அம்மனுக்கு உகந்த மாதம். எந்த கோவிலுக்கு சார் பர்டிகுலரா பெண்கள் வந்து இந்த ஒரு ஆலயம் சென்றுட்டு வாங்க, நீங்க இப்போ பிறந்தவங்க அங்க கொண்டு போய் சிவப்பு நிற ஆடை கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம். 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 ம்.
எல்லாருமே காமனா இந்த ஒரு ஸ்தலம் போலாம் அப்படின்னா?
ம். அதாவதுமா, என்னை பொறுத்தளவுல மாரியம்மன் அப்படின்ற பெயர்ல வந்து நின்று பேசக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய அம்பால நான் எங்க பார்த்திருக்கேன்னா சென்னையில திருவேற்காடு கருமாரியம்மன் தான்.
ம்.
ஸோ அந்த கருமாரியம்மன் கிட்ட கேட்டு கிடைக்காதது என்பது எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாம் சொல்லுவோம், பிரார்த்தனை வச்சா மாதங்களாகலாம் வருடங்களாகலாம்னு சொல்லலாம். ஆனா நேர அளவில் நாட்கள் அளவில் நம்ம கேட்டதை உடனே தரக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா இந்த கருமாரியம்மனுக்கு தான் இருக்கிறது.
ம். கருமாரியம்மனுக்கு தான்.
அதனால உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஆடி மாத காலகட்டத்தில் தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை தரிசிப்பது மிக மிக சிறப்பு. அது நான் வந்து கண்கூட பார்த்திருக்கிறேன். அதே போல இந்த அம்பாளுக்கு இணையான ஒரு தெய்வமாக இருப்பவள் சமயபுரம் மாரியம்மன். இந்த சமயபுரம் மாரியம்மனையும் இந்த ஆடி மாதத்தில் வாய்ப்பு கிடைத்தால் தரிசித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கும் இணையான ஒரு ஆலயம் இருக்கிறது. அது கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வலங்கைமான் மாரியம்மன். இந்த கோவில்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பாடை கட்டி திருவிழா எல்லாம் என்ன பண்ணுனா நடத்தப்படும் இந்த மாரியம்மன்.
வலங்கைமான். ஆமா, ஆமா.
அதே போல ஆடி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய மிக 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 உன்னதமான சுயம்பு மாரியம்மன் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சையில் இருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மன்.
புன்னைநல்லூர் மாரியம்மன்.
இந்த புன்னைநல்லூர் மாரியம்மனும் அதே போலதான் அவங்களுடைய அருளையும் நம்ம சொல்லி வார்த்தைகளால சொல்ல முடியாது. ஆகையினால இந்த ஆலயங்கள் எல்லாம் எனக்கு தெரிந்து நேர அளவில் நாட்கள் அளவில் ஒரு மனிதனுடைய பிரார்த்தனையை வெற்றி பெற வைத்த திருத்தலங்கள். ஆகையினால இந்த திருத்தலங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் இதுல ஏதாவது ஒரு திருத்தலம் உங்களுக்கு பக்கத்துல எங்க இருக்கிறதோ அங்க நீங்க போயிட்டு வந்தா நிச்சயமா நல்லா இருப்பீங்கம்மா.
போயிட்டு வர்றது. நம்ம ஏதாவது வாங்கிட்டு போகணும் இந்த ஆடியில.
ஆடி மாதம்னாலே மாவிளக்கு தாம்மா. ஏன்னா சந்திரனுக்குரிய பொருள் தான் ஆடி மாசம் ஃபுல்லாவே.
மாவிளக்கு தான். ம்.
சந்திரன்னாலே உணவு தான், ஆடி மாதம்னாலே சாப்பாடு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
ம்.
மாவிளக்கு நம் தயார் செய்து கொண்டு அம்பிகைக்கு வந்து காணிக்கையாக்கி அதை வந்து அங்கு இருப்பவர்களுக்கு விநியோகிக்க சகல பாபமும் விலகும்.
மிளகும். மாவிளக்குங்கும் போது ஒரே ஒரு சிறு சந்தேகம் சார். இப்போ ஒரு சில பேர் நம்ம கமெண்ட்ஸ்ல கூட கேட்டிருக்காங்க, மாவிளக்கு வந்து எங்களுக்கு வழக்கம் இல்லை, நாங்க போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம் தாராளமா எல்லாருமே போடலாம்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? போடலாம்
இதே போலதான் வரலட்சுமி நோம்புக்கும் கேட்கறாங்க.
கேட்குறாங்க. ஆமா.
தாராளமா எல்லாருமே மாவிளக்கு போடலாம்.
ம்.
மாவிளக்கு போல் ஒரு நோய் நிவாரணி என்பது எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால மாவிளக்கு என்பது ரொம்ப ரொம்ப மகத்துவமான ஒன்று. குரு சந்திரன் சேர்க்கைக்கு இணையான ஒரு பொருள் மாவிளக்கு. அதனால மாவிளக்கு அனைவருமே போடணும்.
நிச்சயமா நல்ல ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரியிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.